போட்டித் தேர்வு படிக்க மாணவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சதவீதத்திலிருந்து ஒரு கணக்கு பார்க்க போறோம். பொருளோட விலையில 25% குறைஞ்சிச்சுன்னா அதன் விலையை குறைக்காமல் பொருளின் எவ்வளவு அதிகமாக ஒருவரால் வாங்க முடியும்னு கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் 1 கிலோ சர்க்கரை வாங்க போறேன் அப்படின்னாக்கா அதோட விலை 100 ரூபான்னு வச்சுக்குவோம். சரிங்களா? இப்ப நான் போனதுக்கு அப்புறம் அந்த பொருளோட விலை எனக்கு 10 ரூபா குறைஞ்சிருச்சு, 90 ரூபா ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் விலையை குறைக்கல, அதுக்கு பதிலா நான் என்ன செஞ்சிடலாம், 90 ரூபாய்க்கு அந்த 100 ரூபா பணம் கொடுத்து நான் கூடுதலா சர்க்கரையை என்னால வாங்கிக்க முடியும். அப்படித்தானே? அதான் அந்த கணக்கோட கான்செப்ட். சரிங்களா? இப்ப இதுக்கு என்ன ஃபார்முலானா x divide 100 minus x ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல முதல்ல பொருளோட விலை குறையுதுன்னா இந்த இடத்துல மைனஸ் வரணும். ஓகேவா? கூடுதுன்னா இந்த இடத்துல பிளஸ் வந்துடணும். அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? இன்ட்டு 100%, எக்ஸுக்கு பதில் 25, 100 மைனஸ் 25. ஓகேவா? அந்த எக்ஸுக்கு நேராக 25 போட்டு அப்ளை பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல 25 டிவைடு 100ல 25 போச்சுன்னா 75 இன்ட்டு 100%. சரிங்களா? இதை அடிச்சோம்னா இதை 3 தடவை அடிக்கலாம். அப்ப 100 டிவைடு 3ன்னு கிடைக்கும். அப்ப ஆன்சரு 33 1/3% என்னால என்ன செய்ய முடியும், பொருளை அதிகமா வாங்கிக்க முடியும். இப்போ இதோட தொடர்ச்சியா நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் ஒன்று கொடுத்துருக்கேன். பொருளோட விலை 20% குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு ஆன்சர் என்னவா இருக்குங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.